அதுதான் வரத்தான் இரு, கும்பிட்டு வரத்தான் கும்பிட்டு வரத்தான்.
ஷேர் பண்ணு.
செருப்பு போட்டிருக்கியா? போட்டு தாண்டா அது மேலே தாண்டா. ப்ரோ ப்ரோ தேர்கிட்ட ப்ரோ.
நாங்க கிட்ட வந்துட்டோம், கிட்ட இருக்கோம்.
எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க, க்ரௌடு. போலாம் ம் போலாம்.
அப்படியே போயிடலாம் வந்து.
இல்ல போயிடலாம். வெளியே போனா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மைக் போட்டுக்கலாம். ம் சரிங்க, அப்படி போயிடலாம்.
இதுல போக முடியாது, போக முடியாது. எப்படி?
ஏய், இங்க வரைக்கும்
நாளைக்கு வர மாட்டோம். காலை ஒன்பது ஆறு மணிக்கு வந்துடும்.
போலாம் போலாம், இதான் சரியான கூட்டம்.
ஓவர் க்ரஷ் கூட்டம், சாரி க்ரஷ் இல்லை கூட்டம் ஹெவியா இருக்கு. நேத்தோட கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
ஹலோ.
ஏன்னா பெரிய தேர் இல்லையா, போலீஸ் கண்ட்ரோல் பண்றாங்க முடிஞ்ச வரைக்கும்.
ஹலோ.
ஹலோ ஹலோ போலாம் போலாம். இதான் சரியான நேற்றுலாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரீயா இருந்துச்சு. இன்னைக்கு காலுக்கு கூட இடம் இல்லை, சரியான கூட்டம்.
ம் செவ கூட்டம், செம கூட்டம்.
இதுதான் திருவிழா.
பெரிய தேர் இல்லையா?
ஒன்னே ஒன்றும் நிச்சிட்டே இருக்காங்க பாருங்க லைன்ல.
நம்ம தேர்கிட்ட போய் காட்டலான்னு பார்த்தா முடியல, நகரவே மாட்டேங்குது லைனு.
தேர்க்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன் சொல்ல நவரவே மாட்டாங்க.
ஆ சின்ன ஏரி, சின்ன இடமா இருக்குல்ல. என்ன பண்றாங்க? பிரசாதம் தராங்க போல.
கேமராமேன் போய் வாங்கிட்டு வந்து தருவார். போங்க போங்க, சாப்பாடு பட்டா ஓடிடுறது.
ஓகே, தேர் என்னால முடிஞ்ச வரைக்கும் முருகரை காமிச்சேன். எல்லாம் அன்னதானம் வாங்கிட்டு போறாங்க. மக்கள் சந்தோஷமா சொந்த பந்தத்தோட கொண்டாடுறாங்க.
ஆப்போசிட்ல போறீங்க நீங்க, தவறான பாதையில போறீங்க.
எல்லாரும் வந்தவங்களாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
மல்லு கட்டு புல்லு கட்டுன்னுவாங்களே, அந்த மாதிரி ஆகி போச்சு இப்ப நிலைமை. கரும்பு சக்கை கரும்பு மாட்டு வந்துருக்கலாம் மிஷின்ல, அந்த மாதிரி ஆகி போச்சு இப்ப நிலைமை.
ஆமா,
உள்ள போய் மாட்டிட்டு வெளியே வரதுக்குள்ள புளிஞ்சு எடுத்துட்டாங்க. சட்டை மட்டும் தான் வேலையில.
நான் அந்த போட்டோ தமிழா போடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
மக்களே ஒண்ணு கூடலாம், ஆனா இப்படி கூட கூடாது.
கூட்டம் கூட்டம் நல்லதுதான். எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து ஒண்ணா கொண்டாடுறாங்க. லைவ்ல வரவங்களாம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா திருவிழானா திருவிழா தாங்க. பாருங்க இப்ப வெளியே ஜெகஜோதியா சரியான கூட்டம், எவ்வளவு கூட்டம் இருக்குங்க. நேத்துல சுத்தமா கூட்டமே இல்லை, கொஞ்சம் ஓரளவு இருந்துச்சு. நீங்களாம் பாருங்க பெரிய தெரு தான் என்ன கூட்டம். வெளியே போக கூட வருங்க, வெளியே போறது கூட பாருங்க எவ்வளவு கிரௌடு நிக்குதுன்ட்டு.
நான் நேத்தே நேத்தே சொன்னேன்ல,
ஆனா திருவிழானா இப்படிதாங்க. ஏ பஞ்சு மிட்டாய், விக்ஸ் மிட்டாய்ன்ற மாதிரி பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க என்னன்னா வித்துட்டு இருக்கிறானுங்க.
பேன் பண்ணிட்டாங்களா?
ஆமா, சாப்பிடக்கூடாதுன்னாங்களே.
ஓ ஆ நம்ம என்னைக்கு சாப்பிட போறேன். இப்படியோ
நம்ம ராங் ரூட்ல போறோமோ? ஏங்க இதாங்க கரெக்ட் ரூட், அப்படி போகக்கூடாதுங்க. எல்லாம் ஆப்போசிட்ல வர வழி.
ஓகே, ஆப்போசிட் ரூட்டா போறோம்.
என்னைக்கு தவறான பதில செல்லக்கூடாது, சரியான பதில வரணும். வாங்க வெளியே போகலாம். மிளகா பஜ்ஜி, கார பஜ்ஜி, பசங்களுக்கு வைங்க ஃபோக்கஸ். எப்ப பார்த்தாலும்
ஏய் என்னென்ன இங்க இருக்குன்னு பார்க்கலாம், காட்டலாம்.
பத்து ரூபா பாக்கெட் அது. பாவம், இதுல போலீஸ்காரங்க தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. காவல்துறைக்கு எங்க நன்றி.
என்னது இது?
காசு ஃப்ரீயாலாம் இல்லை, வாங்க.
இல்ல இல்ல ஃப்ரீ இல்ல, சும்மா என்னன்னு பாருங்க.
ஜூஸு பாயாசம் வாங்கிக்கலாம்.
ஹைஜி ஹைஜீனிக் அப்பளம் பாக்குறியா?
ஹைஜீனிக் அப்புறம் வாங்க நம்ம அந்த இதுக்கு போகலாம், போய் பானிபூரி சாப்பிடலாம். பயங்கர கூட்டங்க, சரியான கூட்டம்.
ம்
அப்பா நேற்றுலாம் இந்த ரோடே பிளாக் பண்ணிக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ தருமபுரியில் இது எவ்வளோ பெரிய பண்டிகைன்ட்டு.
கண்டிப்பா மிளகாய் பஜ்ஜி சாப்பிடுவோம்.
சிறப்பான பண்டிகை இது. மிளகாய் பஜ்ஜி நேற்று ஒரு அப்பளம் சாப்பிட்டதுக்கே அவஸ்தைப்பட்டேன். ஏன் சம்பவம் சொல்றேன்.
அந்த இது சார் காலிஃப்ளவர் பாரு,
இரு இரு, அப்பா வாங்கி நிக்கிறேங்க, வாப்பா. நீங்க வாங்க.
காலிஃப்ளவர் சாப்பிடலான்னு இருக்கோம்.
எவ்வளோக்கா பிளேட்டு?
பரவாயில்ல, பிளேட் நிறைய தராங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள அவர் வாங்கிட்டாரு.
கொஞ்சமா வருதா? சரி எங்களுக்கு ஒன்று தாங்க
அவ்வளோதானாக்கா? இருக்கு, இன்னும் இருக்கா?
கேட்கலாமா? எவ்வளோக்கா அது? பாஸ்வேர்ட்லாம் காட்டாதீங்க, கம்பெனி சிகரெட் வெளியே காட்டக்கூடாது. அக்கா நம்பரை போட்டேன் இது வாங்கல
இல்லை, கொடுக்கல.
அக்கா, பேமெண்ட் பண்ணிட்டேன். இது காட்டுங்க. இந்த அக்காவோட பேரு பிரபாவதி. பண்
நேற்று சொன்ன ரேட்டோட இது பரவாயில்ல. இன்னைக்கு
அக்கா ஒன்று பண்ணிட்டேன். இது காலிஃப்ளவர்.
நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அமுக்கு அமுக்கு ஒன்று சாப்பிட வேண்டியதுதான். உங்கள் ஊர் பண்டிகையில் யாரெல்லாம் என்னென்ன சாப்பிடுங்க கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
எங்களுக்கு காலிஃப்ளவர் ஐஸ்கிரீம்
இங்கே கொடுத்துருங்க.
அக்கா மறந்துட்டாங்க.
ஓகே,
பவுடர் ஏதாவது இருக்கா அந்த மாதிரி போடுறதுக்குலாம்?
டேஸ்ட்டை பார்த்துருவோம்.
மைனஸ் போட்டுக்கலாமா?
ம்
கொஞ்சம் ஊற்றுங்க கப்பு.
மயனேஸ் போட்டு சாப்பிட்றோம் நம்ம.
தலை ஃப்ரீயாக போகும். ம்
ஓ, மயனேஸ் எக்கு தானே,
ஏங்க கோயிலில் இருந்து கலவரத்தை பண்ணக்கூடாது, வாங்க போகலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு வாங்க.
நேற்றோட இன்னைக்கு பயங்கர ஹெவி.
காலைக்கே இடம் இல்லை பாருங்க.
ம்
இப்படி போனால் ஒருத்தங்க அடிக்கிறாங்க, இப்படி வந்தால் ஒருத்தங்க அடிக்கிறாங்க. வெரி க்ரௌட், வெரி இது.
இந்த க்ரௌடில் ஏதாவது தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? சரி வாங்க மெயின் ரோடுக்கு போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் கடைங்க நிறைய வந்திருக்கு.
ம் இன்னைக்கு தான் இந்த காசு நிறைய பார்க்க முடியும்.
கிளிப்புள்ளிக்கு சொல்ற மாதிரி சொல்றேன் நானு, ஆனா கேட்க மாட்டேங்கிறா.
அதாவது பழசு புதுசு ரெண்டையும் கலந்து போட்டிருக்காங்க.
காலிஃப்ளவரு.
ம் பார்த்தீங்களா? சூடாகவும் இருக்கு, ஆறி போயும் இருக்கு.
ஒரு பொண்ணு மூஞ்ச மறைச்சிட்டு போகுது லைவ் போறோம்.
மன்னித்துக் கொள்ளுங்கள், கூட்டத்தில் நாங்கள் எதை கவனிக்க மாட்டோம். போலாமா அங்கே உள்ள?
ஆ
ம் வாங்கம்மா.
இந்த இந்த கிரௌட்ல இவ்வளோ கூட்டம்.
வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க மக்களும்.
ம் நைட்டு பத்து பன்னெண்டு மணிக்கு போவோம் இந்த ஃபங்க்ஷன்.
ம் விடிய விடிய போனாலும் தப்பு இல்லை. என்ன வாங்கி சாப்பிட காசு இல்லை, அவ்வளோதான். நேர வழியில் போகணும்.
கிம்பிள் இல்லாத காரணத்தினால் சில ஷேக்ஸ் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அது எவ்வளோன்னு கேளு. அங்க வந்துட்டான் பாரு.
இங்க என்னடா இருக்கு?
உள்ள ஏதோ ஸ்டேஜ் போட்டுருந்தாங்களே.
ஸ்டேஜ் போட்டிருக்காங்கண்ணா. பேப்பரே கொடுக்கல அவங்க.
இந்த கூட்டத்தில் ஒன்றுமே புரியல. இந்த கடை நேற்று இருட்டில் இருந்துச்சு, இன்னைக்கு வெளிச்சத்தில் வந்துச்சு.
நைட்ரஜன் பலூனா? நைட்ரஜன் பலூனா? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா. இங்க நல்லா ஃப்ரீயா இருக்கு.
ம்
இந்த சிப்ஸ் நல்லா இருக்கும். இந்த ஆள்கிட்ட நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும்.
ம்
பேப்பர் இல்லை.
போதுமா? அப்படியே ஷார்ட்கட்டுக்கு அப்படியே போயிடலாங்க.
எப்படி? ஆ
யாராவது கூட்டத்தில் மாட்டிட்டு அந்த டிராஃபிக் இந்த இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஆனா திருப்பி எங்க போறோம்னா அங்கேயே தான் போறோம்.
திருப்பி அங்கே தான் போவோம்.
மீண்டும் கூட்டத்துக்குள்ளே செல்லலாம்.
அங்கே போய் ஒரு சில பொருள் வாங்கணும்.
லேக்கு பத்தியா?
ஆ?
லேக்கு குளம், கோயிலோட குளம் அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
மீன் இருக்கு,
ஆ மீனா?
மீன் இருக்கு. ம்
ஆமா,
சரிங்க. போலாமா? மியூட் பண்ணுங்க. மாமியார் இருக்கு.
கட் பண்ணிடு, உள்ள போட்டுக்கோ, பாக்ஸ்குள்ள போ.
இன்னும் பாருங்க, சார் சார் ஒரு வீட்டான இருக்குது. சரி.
ஆ, மரியாதை பார்த்தீங்களா? சார் ஓட்டானாரு. போலாமா? சரி
ஏன் முடிஞ்சா?
வாங்க, எதை எடுக்குங்க? அம்மா தான் போறேன்.
என்ன பண்ணலாம்?
அப்படியே போயிடலாமா? போயிட்டு வந்து
இந்த நேத்து பார்த்த தேர், சின்ன தேர்.
அது சின்ன தேர், இது பெரிய தேர்.
தள்ளு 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 தள்ளு. ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே.
அப்படியே வாங்கி எடுத்துட்டே போயிடலாம். அப்படி எடுத்துட்டு போயிடலாம். அப்படி கடந்து
எடு, அதை எடுத்துட்டுலாம் போக முடியாது கூட்டத்துல.
உடச்சி ஜோபில போட்டு வரதுட்டு போறோம். ஆளு கொஞ்சம் கொஞ்சம்.
வாடா முன்னாடி, வா முன்னாடி, போ முன்னாடி. ஏய் என் நண்பா போ, நண்பா போ.
லெஃப்ட்ல போங்க ப்ரோ. எல்லாம் அவங்க போற வழியிலே போயிட்டு அது ஒழுங்கா அங்கேயே அப்பளம் வாங்கிட்டு போயிருக்கலாம் முன்னாடி.
ஏன்
அந்த லெஃப்ட்ல ஒரு கடை இருந்துச்சு உள்ள உள்ள நேற்று இருட்டில் இருந்துச்ச கடை, இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துச்சு அந்த கடை.
இது என்ன செல்லா?
இல்லை எவ்வளோன்னு தெரியலையே,
கேளு எவ்வளோன்னு கேளு.
கேட்குறாருங்க, வாங்கிட்டு வரோம். எவ்வளோண்ணா அது?
நூறுரூவாண்ணா.
Hundred rupees.
Hundred rupees.
S.
Light இருக்குல்ல?
லைவை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும், லைக் பண்ண.
ம் ஒரு சின்ன பையன் லைவ்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட.
ஆனால் கூட வந்து கே என்னது
இங்கே இங்கேயே அப்பளம் வாங்கிக்கலாமா? அது வேற வச்சுக்கோங்க.
இந்த கடைக்கு தான் போகணுமா? சரி போங்க.
அப்படி இல்லை, அப்படியே ஓடிடலாம்.
இந்த ஆள் குறுக்குலயே போய் போய் சண்டை போட்டு நீ வம்புலுக்கு வரும்.
ஓகே, நம்ம அப்பளம் சாப்பிடுவோம்.
விக்கி உடைக்காம நான் கூட்டு போறேன் விக்கி. இப்ப பாரு விக்கி.
ம் கவரில் போட்டு வாங்கிக்கோ, அப்போதான் உடைச்சாலும் பிரச்சனை இல்லை.
வாங்கண்ணா.
ம் இன்னைக்கு எவ்வளோன்னு பாரு.
ஜிபே அறுபது ரூபா.
நேற்று ஃபார்ட்டி இருந்துச்சு, இன்னைக்கா? நேற்று அறுபது ரூபாயா? நேற்று நாற்பது ரூபா. ஆ எப்போ சொன்னாங்க அறுபது ரூபா? கேளு ஒரு வார்த்தை. எல்லாருக்கும் ஹாய். இதே ரொம்ப க்ரௌடாக இருக்கு, ஸோ ஒன்றும் பண்ண முடியல.
லெஃப்ட்ல முன்னால
ஏரோப்ளைன் பறக்குது, நைட்ரஜன் ஏரோப்ளைன்.
அண்ணா ஒரு அப்பளம்ண்ணா, ஒரு அப்பளம் கவர்ல கொடுத்துடணும். அண்ணா எவ்வளோண்ணா?
அண்ணா
இந்த பே இது எவ்வளோ பாக்கெட்டு?
வெற்றி அறுபது ரூபா.
ஃபுல்லாவா?
ஆமாண்ணா வெற்றி ஒரு
எத்தனை இருக்கு பாரு. ஆ சொல்லி அப்பளம் வாங்கியாச்சு. அப்படி இங்கே சாப்பிடுவோம்.
அப்படியே கவரில் சாப்பிட்டே போவோம் வாங்க. இப்போ அங்கே ஷாப்பிங் பண்ண ஒரு பொம்மை வாங்கிட்டு. ஆனால் எது கேட்டாலும் நூறுரூவா இரநூறுவான்றானுங்க. அதான் கொஞ்சம் ஓவரா.
இது எவ்வளோ? சிக்ஸ்டியா?
ம் நாற்பது ரூபா. போலாமாங்க.
அந்த எண்ணெயில் போடாத எவ்வளோ? அறுபதா? பரவாயில்லையா?
போங்க சைடில் பூந்து சந்தில் பூந்து ஓடுங்க. ஏ இப்படி இப்படி
வியாபாரம் சூடு பிடிக்குது. என்னதான் ஹெவி.
ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. புழுதி பறக்கிறது.
எங்க அண்ணன் மட்டும் பிள்ளை கூட்டிட்டு சொன்னாங்க. ரெண்டு பேரும் இந்த கூட எப்படி கூட்டிட்டு போறது சொல்லு?
நீ இந்தாட்ட ஒண்ணு அந்த ஒண்ணு வச்சுக்க வேண்டியதுதான்.
நான் கூட்டிட்டு போவோம் அந்த மாதிரி தான். ஓவர் கூட்டமா இருக்கு.
தேர் மிட்டாய்.
இருபது ரூபாய்.
ஆனால் கொஞ்சம் எல்லாம் டூ மச் ரேட்டு தானே.
ஆ அதுக்கு அவங்க கடை வைக்க நிறைய கொடுத்துருப்பாங்க.
ஆ இப்போ அந்த
சும்மா விட்டு வாங்க விட விட மாட்டாங்களே கடை வைக்க.
ஓ அப்படி ஒன்று இருக்கோ?
ம்
பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியா?
ம் அங்கே கொடுத்து இப்படிதான் எடுக்கணும்.
பாதை எங்கிட்டு தலைவரே?
அது இல்லை, பைனாப்பிள் பைனாப்பிள்
அப்படி பார்த்தா பொண்ணுங்களை பார்த்தா கூட்டத்தில் ஓடி போயிடாது. எங்கே பையன்?
வித்துட்டு இருந்தாங்க.
ஏதோ தேருக்கு போறீங்க, நாங்கள் அப்படி வீட்டுக்கு போகிறோங்க, வழி விட்டுருங்கன்னு கெஞ்சணும்.
Angel flag
அவன் சொல்றான் அவனுக்கு, டேய் ஏழு மணிக்கு ஆகாத, கூட்டத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுடா, முதல்ல சொல்கிறான். இல்லை நான் கண்டிப்பாக கொடுத்துறேன், எடுத்து வச்சு கட்டிடுறேன், நான் கட்டி கொடுத்துட்றேன்.
ஆ
ஓகே,
யாரு?
செக் பண்ணுங்க.
ஒன்றும் பண்ண முடியல, கூட்டத்தில் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் பாய். நான் எங்களோட வீடியோஸ்லாம் போய் பாருங்க, உள்ள காமெடிஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க பிடிச்சிருந்தா வீடியோஸ்லாம். இந்த லைவ் இல்லை, ஆல்ரெடி நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்க, நல்லாயிருக்கும். பிடிச்சிட்டா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க நேமா. நன்றி, வணக்கம், பாய்.